வாக்கு எண்ணும் நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. தொடர்ந்து எவ்வளவு வாக்குகள் யாருக்கு விழுந்திருக்கின்றது என்பது தொடர்பான தகவல்கள் வெளியாக இருக்கின்றது. இன்று நள்ளிரவு முதல் இது தொடர்பான உத்தியோகபூர்வமான அறிவிப்புகள் வெளியிடப்படும் என்று தேர்தல்கள் ஆணைக்குழு சார்பாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. என்ன நடந்தது, இவை தொடர்பாக விரிவாக பார்க்கலாம். Dinamilir நேயர்களுக்கு வணக்கம். முதல் முறையாக இந்த யூடியூப் சேனலை நீங்கள் பார்வையிடுகின்றீர்கள் என்று சொன்னால் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து தேர்தல் சம்பந்தமான தகவல்களையும் அதனை தாண்டி இலங்கையில் இடம்பெறுகின்ற பல விடயங்கள் தொடர்பாக இதிலே பேசி வருகின்றோம். அதற்கு உங்களுடைய ஆதரவை தாருங்கள். தற்பொழுது செய்திக்குள் போகலாம். அதாவது ஜனாதிபதி தேர்தலுக்கான வாக்குப்பதிவுகள் இன்றைய தினம் நான்கு மணியுடன் நிறைவு பெற்றது. இலங்கையில் எண்பது வீதத்திற்கும் அதிகமானோர் இந்த தேர்தலில் வாக்களித்திருப்பதாக தேர்தல்கள் ஆணைக்குழு சார்பாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. தொடர்ந்து வாக்கு எண்ணும் நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்பட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. அதன் அடிப்படையில் மாவட்டங்கள் தோறும் முதற்கட்டமாக தபால் மூலம் அளிக்கப்பட்ட வாக்குகள் எண்ணப்படுவதாக கூறப்படுகின்றது. அதனைத் தொடர்ந்து மக்கள் அளித்த வாக்குகள் எண்ணப்படும் என்று தெரிவிக்கப்படுகின்றது. அதனை தாண்டி இந்த வாக்குகளின் முடிவுகள், அதாவது உத்தியோகபூர்வ முடிவுகள் இன்று நள்ளிரவு முதல் வெளியிடப்படும் என்று தேர்தல்கள் ஆணைக்குழு சார்பாக வெளியிடப்பட்டிருக்கின்ற தகவலிலே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. தற்போது அடுத்த ஜனாதிபதி யார் என்கின்ற கேள்வி எழுந்திருக்கின்றது. இளைஞர்கள் பலரும் அதனை எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் அடுத்த ஜனாதிபதியாக யார் வருவார்கள் என்பது நாளைய தினம் காலை வேளையில் ஓரளவு தெரிந்து கொள்ளக்கூடிய வகையில் இருக்கும். ஆனால் உத்தியோகபூர்வமான அறிவிப்புகள் நாளைய தினம் மதியத்திற்கு பின்னர் தான் வெளிவரும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அதனை தாண்டி பல்வேறுபட்ட தேர்தல் முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றிருப்பதாக கூறப்படுகின்றது. அதன் அடிப்படையில் கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் முன்னூற்றி முப்பத்தி ஏழு முறைப்பாடுகள் கிடைக்கப்பெற்றிருப்பதாக தேர்தல்கள் ஆணைக்குழு சார்பாக தெரிவிக்கப்படுகின்றது. ஆனால் எங்கேயுமே எந்தவித வன்முறை சம்பவங்களும் இடம்பெறவில்லை என்று போலீஸ் ஊடக பிரிவு அறிவித்தல் விடுத்திருக்கின்றது. அதை தாண்டி கூட்டமாகவோ அல்லது வாகன பேரணியாகவோ யாருமே வீதிகளில் செல்ல வேண்டாம். இது இன்று மட்டுமல்ல, தேர்தல் முடிந்து தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்பட்டு ஒரு வார காலத்திற்கு இவ்வாறு யாருமே வாகனத்திலோ அல்லது நடந்தோ பேரணியாக செல்ல வேண்டாம் என்றும் அறிவுறுத்தல் வழங்கப்பட்டிருக்கின்றது. தொடர்ந்து இணைந்திருங்கள் தினமிலிருடன். பல்வேறுபட்ட தகவல்களை நாங்கள் வெளியிட இருக்கின்றோம். அதுவே தேர்தல் முடிவுகள் தொடர்பாகவும் தொடர்ந்து நாங்கள் வெளியிட இருக்கின்றோம். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.